தேவாங்கு, அதாவது டார்சியர் பற்றிய பத்து ஆச்சரியமூட்டும் உண்மைகள். இன்னைக்கு நாம ஒரு குட்டி ஆனா ரொம்பவே விசித்திரமான ஒரு ஜீவனை பத்தி பார்க்க போறோம். அது பேரு தான் தேவாங்கு. முதல்ல கண்ணுல ஆரம்பிப்போம். ஒரு தேவாங்கின் ஒரு கண்ணு அதோட மூளையை விட பெருசா இருக்குமா. அதோட உடம்புலயே பெரிய உறுப்பு இதுதான். ஆனா ஒரு சிக்கல், இந்த கண்களை அதால நம்மள மாதிரி சுழற்ற முடியாது. முன்னூத்தி அறுபது டிகிரி ஹெட் ஸ்பின். கண்ணை சுழற்ற முடியாட்டி என்ன, இது ஆந்தைக்கே டஃப் கொடுக்கும். தன்னோட தலைய கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபது டிகிரி வரைக்கும் சுற்ற முடியுமா. உடம்ப திருப்பாமலேயே பின்னாடி யார் வராங்கன்னு ஈஸியா பாத்துரும். நூறு சதவீதம் அசைவம். பார்க்க சாது மாதிரி இருந்தாலும் இது பக்கா நான்வெஜ். இது பழம் காயெல்லாம் சாப்பிடாது. பூச்சிகள், சிலந்திகள், பல்லிகள், ஏன் குட்டி பறவைகள், வவ்வால்களை கூட வேட்டையாடி சாப்பிடும். நான்கு, நைட் பார்ட்டி ஜீவன். இது ஒரு சரியான நைட் அவுல். பகல் புறக்க தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு ராத்திரி ஆனா போதும் வேட்டைக்கு கிளம்பிடும். அந்த பெரிய கண்கள் ராத்திரியில பார்க்கறதுக்கு தான். ஐந்து, தாவுறதுல கிங்கு. இதோட உடம்பு ரொம்ப குட்டி, ஆனா இதோட பின்னங்கால்கள் ரொம்ப நீளமா இருக்கும். இந்த காலை வச்சு தன்னோட உடம்பு நீளத்தை விட நாற்பது மடங்கு தூரம் வரைக்கும் கூட தாவுமா. அதாவது சுமார் அஞ்சு மீட்டர் வரைக்கும் தாவி மரத்துக்கு மரம் போகும். ஆறு, பேர்லேயே ஒரு மேட்டர். இதோட பேரு டார்சியர்னு வர காரணமே அதோட கணுக்கால் எலும்புகள், அதாவது டார்சல் போன்ஸ் தான். அந்த எலும்புகள் ரொம்ப நீளமா இருக்கிறதால தான் இதால இவ்ளோ தூரம் தாவ முடியுது. ஏழு, சீக்ரெட் பாஷை. இதுங்க ஒன்னோடு ஒன்று பேசிக்கிறது நம்ம காதுக்கே கேட்காதான். ஆமா, மனுஷங்க காதுக்கு கேட்காத அல்ட்ரா சவுண்ட் சத்தத்துல தான் இதுங்க கத்தி பேசிக்குமா. எட்டு, ஒல்லி குச்சி விரல்கள். இதோட விரல்கள் ரொம்ப நீளமா ஒல்லியா இருக்கும். மரக்கிளைகளை இறுக்கமா பிடிக்கவும் பூச்சிகளை டக்குன்னு எடுக்கவும் இந்த நீளமான விரல்கள் தான் உதவுது. ஒன்பது, சோகமான உண்மை. இது கொஞ்சம் சோகமான விஷயம். தேவாங்குகளை கூண்டுல அடைச்சு வச்சா அதுகளுக்கு சுத்தமா பிடிக்காதான். ரொம்ப மன அழுத்தமாகி கூண்டுல தலையை இடிச்சுக்கிட்டு தற்கொலையே செஞ்சுக்க முயற்சி பண்ணுமா. அதனால இதுங்க காட்டுல சுதந்திரமா இருக்கிறது தான் நல்லது. பத்து, குறிப்பிட்ட இடம். இந்த விசித்திரமான பிராணிகளை நம்ம ஊர்ல பார்க்க முடியாது. இதுங்க தென்கிழக்கு ஆசியாவில் இருக்கிற தீவுகள், அதாவது பிலிப்பைன்ஸ், இந்தோனேஷியா, மலேசியா மட்டும்தான் வாழுது.